Mayiladuthurai அருகே கிராமப்புற மாணவர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சிலம்பம், குத்துவரிசை, யோகா, கராத்தே உள்ளிட்ட பாரம்பரிய கலைகளை அழியாமல் காக்கும் வகையில் இலவச பயிற்சி அளித்து வரும் அரசு பள்ளி உடற்கல்வி ஆசிரியருக்கு தமிழக ஆளுநர் விருது. தற்காப்பு கலை ஆசிரியர்களுக்கு அரசு பணி வழங்க கோரிக்கை. சென்னை கிண்டி ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையில் ஜூலை ஆறாம் தேதி நடைபெற்ற எண்ணி துணிக என்ற பாரம்பரிய தற்காப்பு கலை ஆசான்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று கலந்துரையாடினார். சர்வதேச அளவில் தற்காப்பு கலை பயிற்றுநர்கள் இருநூற்று ஐம்பது பேர் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் ஐம்பது பேர் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சிறந்த ஆசான்களுக்கான விருதினை ஆளுநர் ஆர் என் ரவி வழங்கி கௌரவித்தார். இதில் தமிழ்நாடு சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் கிளியனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வரும் தற்காப்பு கலை ஆசான் விநாயகம் என்பவர் தமிழக ஆளுநரிடம் விருது பெற்றார். விருது பெற்று சொந்த ஊர் திரும்பிய விநாயகத்திற்கு அவரிடம் தற்காப்பு கலை பயின்ற மாணவர்கள் அவரது வீட்டுக்கே சென்று சால்வை அணிவித்து இனிப்பு ஊட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து தற்காப்பு கலை பயிற்றுனர் விநாயகம் கூறுகையில்,
அப்படியே ஒரு நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சரி.
என்னுடைய நோக்கம். இப்போ நிறைய மாணவர்கள் வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறாங்க. தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள், செல்ஃபோன்லேயே எப்போதும் மூழ்கி கிடக்குறாங்க. ஸோ இந்த தற்காப்பு கலை பயிற்சி கொடுக்கறதுனால அந்த மாணவர்கள் வந்து தீய பழக்கத்துலேருந்து சமுதாயத்தில் ஒரு நல்ல மாணவனாக உருவாக்குறதுக்கு நாங்கள் பெரும் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். கடந்த ஆறாம் தேதி.